அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாற்பத்தி எட்டு நாள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகா கந்தசஷ்டி விரத நாட்களில் நம்ம நினைத்த வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த ஒரு பாடலை நீங்கள் தினமும் படித்து வாருங்கள். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் நம்ம பார்த்துடலாம். நம்மக்கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட, ஃப்ரீ கிஃப்டோட. இன்னிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த விரத நாட்களுக்குள்ளே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இது எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதோட இந்த நாற்பத்தி எட்டு நாள் கந்தசஷ்டி விரத முறைகள் நம்ம எப்படி இருக்கணும், இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு தனியாக நம்மக்கிட்ட புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கூட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் அதோட உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜை கூட காட்டுறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாமே இந்த ஒரே புத்தகத்தில் உங்களுக்கு வந்துடும். அதோட நம்மளுக்கு நவராத்திரி புக்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கொலு எப்படி வைக்கணுங்கிறதுலேருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே பத்து நாள் பூஜை வரைக்குமே எல்லாமே இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. சரிங்க, இப்போ வந்து வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரத நான் பூஜையை வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கந்தசஷ்டியோடைய ஆறு நாட்கள் வந்து விரதம் இருந்து வழிபடுவாங்க. சில பேர் வந்து அந்த கடைசி ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. சரிங்க, இப்போ நாற்பத்தி எட்டு நாள் விரத நாட்கள் வந்து ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. நாற்பத்தி எட்டு நாள் விரத நாட்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழு அடுத்த மாதம் உங்களுக்கு திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். அதோட அக்டோபர் இருபத்தி எட்டு வந்து உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு திருமண கல்யாணம் வந்து வைபோகம் நடைபெறும். நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்கள் வந்து எவரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த விளக்கேற்றி வைத்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருக்கிறவங்க இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பெருமானை முழு மனதோட நம்பிக்கையோடு நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபடுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு முருகப்பெருமான். சரிங்க, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பாடல் பண்ணணும், படிக்கணும், அதாவது ரொம்ப ரொம்ப முருகப்பெருமானுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தா மகாமந்திரம் இருக்குது, திருப்புகழ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். தினமுமே ஏதாவது ஒரு வேளையாவது கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி கவச பாடலை வந்து தினமுமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. விரதம் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவர்களும் கண்டிப்பாக தினமுமே கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது நம்மளை மட்டும் இல்லை, நம்ம வீட்டையும் நம்மளை வந்து பாதுகாக்கும்.
நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா விதமான அந்த எதிர்மறை வினைகள் எல்லாமே நீங்கும். கண்டிப்பாக நம்ம வினைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கும். அதனால தினமுமே ஒரு வேளையாவது கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் பாடல் படியுங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு மகா மந்திரம் ஸ்மால் சைஸ்லேயோ அல்லது கந்தசஷ்டி கவசம் ஸ்மால் சைஸ்லேயோ கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ புக்கிங் நம்மக்கிட்ட பண்ணி வைக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம பல்காக பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கும் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.